Ayur Tamil Vedha, the complete health care.
முகத்தில் உள்ள முகப்பரு, அந்த மாதிரி முகப்பரு வந்த பிறகு அங்கே ஒரு பிளாக் ஸ்பாட்ஸ் விழுவில் அது. இனி சிக்கன் பாக்ஸ் வந்த பிறகு அங்கே ஒரு மார்க்கிங்ஸ் விழும் அது. ஆப்ரேஷன் ஸ்டிச்சிங் முடித்த பிறகு அங்கே ஒரு மார்க்கிங்ஸ் விழும். இது எல்லாம் குணப்படுத்துறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் இருக்குது. அந்த மாதிரி நம்ம கிச்சனில் சமையலெல்லாம் செய்யும்போது எண்ணெய் ஆயிடுச்சு இல்லை தீ ஆயிடுச்சு, எங்கேயோ கையில் காலில் காயப்பட்டு அங்கே ஒரு பிளாக் ஸ்பாட்ஸ் வரும். அதுவும் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வீட்டில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஆஃபீஸில் போகும்போதும் ஈவன் என் ஒய்ஃபுக்கு கூட சொல்லிவிட்டு இது ரொம்ப ரிசல்ட் இருக்கிற ஒன்று தான். இது என்னன்னு கேட்டால் எதுவும் இல்லைங்க, முருங்கைக்கீரை நம்ம வீட்டிலெல்லாம் தாராளமாக இருக்கும். இது வந்து ஸ்கின் செல்ஸை க்ளீன் செய்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும். இது வந்து நேச்சுரலான ஒரு பச்சை மருந்து. இது வந்து பச்சை மருந்தாக இருக்கிறதுனால ரொம்ப குணங்கள் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. முருங்கைக்கீரை வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒன்று தான். முருங்கைக்கீரை வந்து ஸ்கின் செல்ஸை ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிற ஒன்று. இப்போ வந்து நம்ம ஃபேஸை க்ளீன் பண்ணுறதுக்கு கிளென்சிங் லோஷன்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, இந்த கிளென்சிங் லோஷன்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நேச்சுரலாக இருக்கிற லோஷன்ஸில் வந்து முருங்கைக்கீரை சத்து பயன்படுத்துறது. அப்போவே நீங்களுக்கு யோசிக்கலாம் முருங்கைக்கீரை சத்து வந்து எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நம்ம ஸ்கின் டோனுக்கு அப்படின்னு. முருங்கைக்கீரையில் வந்து 30 பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம ஃபேஸில் ஆயிடுச்சு இல்லை ஸ்கின்னில் இருக்குது, அந்த ஸ்கின் டோன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இப்போ சன் டைம் நம்ம வெளியில் நடக்கும்போது அந்த சூரிய கதிர்களால் விழும் அந்த கருமை நிறம் ரிமூவ் பண்ணுறதுக்கும் முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற முருங்கைக்கீரை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு மிக்சரில் எதோ போட்டு நல்லா மசித்து அது பேஸ்ட் பருவம் பண்ணிவிட்டு ஃபேஸில் உங்களுக்கு வேணும்னா ஃபுல்லாக அப்ளை செய்யலாம். இல்லை எங்கெங்கே உங்களுக்கு மார்க்கிங்ஸ் இருக்கோ அங்கே மட்டும் வேணும்னா அப்ளை செய்யலாம். அது நீங்கள் இஷ்டம். எப்படியா இருந்தாலும் இது ஒரு நாள் நீங்கள் காலையில் சாயங்காலம் அந்த மாதிரி ஒரு 2 வாட்டியாவது ஒரு நாள் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை முடியல அப்படின்னா ஒரு வாட்டியாவது அட்லீஸ்ட் செய்கிறது நல்லாயிருக்கும். ஒரு 7 நாளாவது நீங்கள் இந்த மாதிரி கண்டினியூஸாக செய்யும்போது உங்களுக்கு அதோட ரிசல்ட் அங்கே பார்க்கலாம். அந்த கலர் அந்த மார்க்கிங்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருந்து வேனிஷ் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். கண்டினியூஸாக நீங்கள் ஒரு 30 நாள் இதை கண்டினியூ பண்ணியா கண்டிப்பாக நீங்கள் ஃபேஸில் அதோட ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். இந்த மார்க்கிங்ஸ் நீங்கள் என்னென்ன க்ரீம்ஸ் யூஸ் பண்ணியிருக்காரோ இதுக்கு முன்னாடி அது எனக்கு தெரியல, ஏன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ரிசல்ட் இதனால் கிடைக்கும்.
நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு இது சொல்கிறேன், இது நீங்கள் செய்யும்னா 30 நாளாவது நீங்கள் கண்டினியூஸாக கண்டிப்பாக செய்யணும். இப்போ வந்து நீங்கள் 7 நாளாவது செய்யும்போது கூட உங்களுக்கு அதோட ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் அப்படி ரிசல்ட் கிடைச்சா கண்டினியூஸாக நீங்கவே செய்யும் 30 நாள். இது நான் ஒரு இன்ட்ரடக்ஷனாக சொல்லியது அவ்வளோதான். கண்டிப்பாக உங்களுக்கு 7 நாள் செய்யும்போது அதோட ரிசல்ட் கிடைக்கும். என்னென்னா இது வந்து நான் ஆஃபீஸில் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லியாச்சு, இல்லை என் ஒய்ஃபுக்கிட்டே ஆயிடுச்சா கூட சரி, இது வந்து எனக்கு தெரியறவருக்கு இந்த மாதிரி ஃபேஸில் மார்க்கிங்ஸ் இருக்குது அப்படி இருக்கிறவங்கக்கிட்ட நான் சொல்லியதில் இதை செய்யறதுல 100% மக்களுக்கும் ரிசல்ட் கிடச்சிருக்கு. முருங்கைக்கீரை வந்து நம்ம உள்ளில் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒன்று தான். அதனால நம்ம ஃபேஸில் இதை அப்ளை செய்யும்போது நம்ம தோலில் உள்ள சுருக்கங்கள் இல்லை அந்த ரிங்கிள்ஸு அதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கும் முருங்கைக்கீரை சத்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உங்களுக்கு நேச்சுரலான முருங்கைக்கீரை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, நீங்கள் வெளியூரில் இருக்குது இல்லை அவுட் சைடில் இருக்குது அப்படின்னா முருங்கைக்கீரை எப்போவாவது உங்களுக்கு கிடைக்கும்போது இதை கொஞ்சம் கட் பண்ணிட்டு போயிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வெயில் காய்ஞ்சா போதும். அதுக்கப்புறம் அது பவுடர் பண்ணிவிட்டு ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது கொஞ்சம் எடுத்து வேணும்னா ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக கூட பரவாயில்ல, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு எங்கெங்கே உங்களுக்கு மார்க்கிங் இருக்கோ அங்கே எல்லாம் அப்ளை பண்ணணும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.